ஐயோ, எங்க அண்ணனை காணுமே. அண்ணா இங்கே இருடா, நான் எங்கேயாவது போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்னு சொன்னேனே, வந்து பார்த்தா ஆளை காணுமே. அண்ணா நீ எங்கண்ணா போன? நான் உன்னை எங்க கண்டு தேட போறேன்னு தெரியலையே. அண்ணா, யாருக்கென்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? தங்கச்சிக்குத்தான் தெரியும் அண்ணனின் வேதனை.
யாருக்கென்ன தீங்கு செய்தீர், ஏன் இந்த சோதனை? அண்ணனின் வேதனை.
யாருக்கென்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? தங்கச்சிக்குத்தான் தெரியும் அண்ணனின் வேதனை. என் விதி இப்போ என்னோடு, யாரிடம் சொல்ல எப்பாடு? கற்பனை செய்து கண்ணோடு கண்டது எல்லாம் மண் வீடு. ஊருக்கே பாட சொல்லும் வாத்தியார் வீட்டு பிள்ளை, வாழ்க்கை என்னும் பாடத்தை தான் சரி வர படித்ததில்லை. ஊருக்கே பாடம் சொல்லும் வாத்தியார் வீட்டு பிள்ளை, வாழ்க்கை என்னும் பாடத்தை தான் சரி வர படித்ததில்லை. நேரம் இங்கே ஒன்றாகும், எல்லாம் இங்கே நன் அண்ணாலிலே நாம் இருக்க பின்னால் ஒரு நாள் வரும். அண்ணனை விட்டு ஒரு சந்தோஷமா கண்களை கட்டி ஒரு ஊர்கோலமா. நேசம் வைத்த பாவத்துக்கு நெஞ்சமே அனுபவி, நீரை விட்டு அழித்தாலும் நீங்குமா தலைவிதி.
நேசம் வைத்த பாசத்துக்கு நெஞ்சமே அனுபவி,
நேசம் வைத்த பாவத்துக்கு நெஞ்சமே அனுபவி, நீரை விட்டு அழித்தாலும் நீங்குமா தலைவிதி.
நெஞ்சமே அனுபவி.
என் விதி இப்போ என்னோடு, யாரிடம் சொல்ல எப்பாடு? கற்பனை செய்து கண்ணோடு கண்டது எல்லாம் மண் வீடு. மங்களவாதியங்கள் ஊருக்குள் முழங்குது, இங்கிருந்து என் மனம் வாழ்த்துக்கள் மறங்குது. மங்களவாதியங்கள் ஊருக்குள் முழங்குது. இங்கிருந்து என் மனோ வாழ்த்துக்கள் வழங்குது. நேரம் இங்கு ஒன்றாகும், எல்லாம் இங்கு நன்றாகும். அந்நாளிலே நாம் இருக்க பின்னால் ஒரு நாள் வரும். அண்ணனை விட்டு ஒரு சந்தோஷமா கண்களை கட்டி
ஒரு ஊர் கோலமா
எங்க அண்ணனை எங்க கண்டு தேட போறேன்னு தெரியலையே.
பாவம், இந்த நாட்டுக்கு மருமகளா வந்தா பாவம், நோய் பூச்சி பாவம், அடிச்சு தேய்ச்சிட்டாங்க பாவம்.
அவர் எங்க இருக்கிறாரோ?
அந்த மந்திரவாதி தான் செய்தான்னு அந்த அம்மால சொல்ல முடியல பாவம். சொல்லாத அடிச்சு தேய்ச்சிட்டாங்க. நான் தேடின்னு வரவங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. நான் என்ன பண்ணு?
ஐயா
அம்மா, இங்கே பாக்குறா. நான் ஒண்டியா பேசிக்கிறேன்னு சொல்ல கூடாது.
ஐயா,
உனக்கு ஏன் அப்படி நடந்தது எனக்கு தெரியுமா? அந்த மந்திரவாதி தாமா. ஆனா தான் நான் இருந்தேன்.
என்ன
ஆனா இப்பதான் நான் திருந்திட்டேன் நான்.
இருந்துட்டியா?
ஆமா, நாலு லட்சம் காட்டும் கூட திருந்திட்டேன்.
அப்படியா அப்படியா?
ஆமா அம்மா,
ஐயா, எங்க அண்ணன் எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
உங்க ஒண்ணு எங்கன்னு தெரியலையா? சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமாங்க.
அந்த நாட்டுல யாருமே இல்லைம்மா. உங்க மாமனாரும் செத்துட்டாருமா.
என்ன சொல்றீங்க?
ஆப்பா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணிட்டாங்கப்பா.
ஐயோ,
ஆப்பா ஆப்பா, அது கூட கிடையாது. உங்க வீட்டுக்கார கண்ணை குத்திட்டாங்கப்பா.
என்ன சொல்றீங்க? ஐயோ, அப்படியா?
அவர் ஒரு மாதிரியா போயிட்டாருப்பா. எல்லாரும் ஒரு மாதிரி திசையில இருக்கிறாங்க. சரி அது விடு, நான் சொல்றேன், உங்க அண்ணன் நான் கண்டுபிடிச்சின்னு வரேன். அம்மா நாளைக்கு இரு, அப்புறமே பாத்துக்கலாம். போ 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 போ, நான் கண்டுபிடிச்சின்னு வரேன்.
எங்கேயாவது கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருங்க ஐயா.
போ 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 போ.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாமும் மறக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும். ராஜா மகனே லோகிதாசா, நீ காட்டுக்கு போனியே, இன்னும் வரலையா? ராஜா மகனே, காட்டிற்கு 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 போன எந்த கண்மணி அந்தியாயோ அவன் வீட்டிற்கே.
அவன் வீட்டுக்கு வரவு காணேன் வெகுதே கும்பி ஐயோ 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 ஐயோ.
ரைட் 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 ரைட், போலாமா போலாம் போலாம் போலாம். ஆஹா, யார் வாதே? வழி வழி, பஸ் வந்து பஸ் வழி வழி விடுப்பா வழி விடுப்பா. நால் வகை மதமோ நாற்பது கோடி மாந்தரும் வருகின்றார்.
இவனுக்கு எப்ப பைத்தியம் முடிச்சிருச்சியா?
அந்த நாயகன் தானும் வானில் இருந்து பூமழை பொழிகின்றார்.
இவனுக்கு பைத்தியம் முடிச்சான்னு தெரியாதா?
நாற்பது மதமோ நாற்பது கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்து பூமழை பொழிகின்றான். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றார். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை வாழ்வில் வருகின்றது.
ஏம்பா இவன் சுவாயத்துல போலுக்குதா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்
நமஸ்காரம்.
வணக்கம்.
ஏய்,
ஆமா, உன்னைதான் தேடிங்கிறாங்க அங்க.
என்ன எங்க டீ ஐயா?
ஆ, டீ கடைங்க. ஐயோ, அது வந்து நீ சுட்டாலே சூத்து காவிட்டாம நீ எங்க
வாயில அதுல எங்கன்னா கழுவி முடியும் ராஜாய். சரி அதை விடு.
சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆமாடே ஆட வந்த மேடையிலே பாட வந்த என்ன மட்டும் அழ விட்டு ஓடி விட கூடாது. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்லே.
நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுகை வரல.
துன்பம் வரும் வேளையில சிரிங்க, அங்கே சொல்லி வச்ச வள்ளுவரும் சரிங்க. துன்பம் வரும் வேளையில சிரிங்க, அங்கே சொல்லி வச்ச வள்ளுவரும் சரிங்க. பாம்பு வந்து கடி கடி பாழுதல் துடிக்கினும் வந்து பொங்கி வரும் சிரிப்பு. ஏ கீழ்ப்புறத்தில் இனிப்பு, மேற்புறத்தில் கசப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
இருடா.
பீடி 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 குடு, பீடி பீடி
பீ பீடி தானா? ஏ பீடி தானா? அது பேர் பீடி.
பீடி பீடி
ஏ பீடி பீடி. ஏப்பா பீடி தானா?
பீடி பீடி
ஆ வாங்கி தரட்டா? என் முன்னாடி வரியா?
பீடி எங்க இருக்குது பீடி?
அங்கே கோக்கிதுடா.
எங்க?
வாடா வாடா, இந்த காட்டு வாடா வாடா வாடா. பீடி பீடி
ஆ
வாடா, பீடி தர வாடா.
போனவர் ஆற்காடு செத்து விட்டா தினமேலே.
என்னது போர் ஆளு
போனவரம் ஆற்காடு செத்து விட்டா தினமேலே.
ஆள்காரன் செத்து போட்டான் தின்ன மேலியா? டேய் என்னடா பேசுற?
பஸ் பஸ் ஏத்தப்பா ஏமா போலார் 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 போல ஆள் போலார் போலார் செத்து விட்டா தினமேலே.
போலூர் போலூர் ஆற்காடு திருவண்ணாமலை. ஆடா போடா, சேர்த்து போட்டான் தின்ன மாட்டியா? டேய் வாடா வாடா, பீடி வாங்கி தர வாடா.
ஏ பீடி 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 பீடி
டேய் வாங்கி தர வாடா. சேர்த்து போட்டான் தின்ன மேல.
அண்ணா, நீங்க எங்க இருக்கிறீங்களோ, நீங்க எப்படி இருக்கீங்களோ, எப்பொழுது நான் உங்களை பார்க்க போறேன்னு தெரியலையே. என் பார்வையே போயிடுச்சு.
எங்க இளவரசம்மா எங்க இருக்கிறாங்கன்னு தெரியல.
அம்மா, அப்பா,
ரெண்டு பேரும் கோயில் சேர்த்து ஆ இவன் இளவரசம்மா
யாரு
வேலைக்காரமா கோவிச்சாமி.
வேலைக்காரனா? அட பாவி, நீ எதுக்கு எங்க வந்திருக்கிற?
நான் என்னம்மா பண்ணுது? அவன் மந்திரவாதி, அவன் சொல்லி தான் அதெல்லாம் செஞ்சேன் நான்.
அட பாவி, திருந்திட்டியா?
என்ன இப்ப திந்துட்டான் திந்துட்டான்.
நான் எப்படா நம்பர் நீ திருந்திட்டு?
ஆமா ஆமா. அதுக்கு என்ன பண்ணுது? நான் என்ன பண்ண முடியும்? இப்போ நான் பண்ணாலும் உன் கண்ணுக்கு தெரியாது. அதனால நான் உங்க அண்ணி வந்து கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படி?
நான் கண்டுபிடிச்சி கோயிலில் உட்கார வச்சு வந்துடுறேன் அம்மன் ஆலயத்தில்.
அப்படியா?
ஆமா ஆமா. நீ அங்கே வந்து நான் அவங்கள சேர்த்துலாம்.
சரிங்க, போகலாமா?
ஆ வா, போ போகலாம். அப்படியே அப்படியே நடமாட்டே போ. ஆ முள்ளுக்கு
அந்த சதிகாரி கூட சேர்ந்து கொண்டு வீணான பழி சுமத்தி நாட்டை விட்டு விரட்டி விட்டார்களே. இறைவா, என்னுடைய மனைவி எப்படி இருக்கிறாரோ, என்னுடைய தங்கை எப்படி இருக்கிறாரோ?
இளவரசே
ஐயா
ஐயா ஐயா எப்படியாதுங்க எப்படியாது.
வேணாம் ஐயா,
நான் திருந்தி விட்டேன் ஐயா, திருந்தி விட்டேன் ஐயா, நான் திருந்தி.
திருந்திட்டியா?